அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லார் வீட்லையும் என்ன உறவுகளே சாப்பாடு? நான் அன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை எங்கள் வீட்டில் சாப்பாடு, முருங்கைக்கீரை கடையல், அப்பளம் பொரித்தேன். நான் எப்பவுமே முருங்கைக்கீரைன்னா அப்பளம் பொரிச்சிருவேன், எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரைக்கு வந்து முருங்கைக்கீரை கடைஞ்சி அப்பளம் பொரித்து சாதம் உறவுகளே எங்கள் வீட்டில் வாங்க சாப்பிட்லாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே, இன்றைக்கி நான் என்ன வீடியோ போட போகிறேன்னா, இது வந்து இன்றைக்கி கெடா நார்த்தங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறேன். நார்த்தங்காய் வந்து இது தண்ணி வச்சு உறவுகளே இதை நான் வந்து அவிச்சிருக்கேன். உப்பு நார்த்தங்காய் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து உப்பு போட்டு நல்லா உப்பு போட்டு ஒரு அரை உப்பு போட்டால் போதும் உறவுகளே. அரை உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா வெவிச்சு வச்சுக்கணும். மேல் தோல்லாம் வெந்துடும் அப்போ தான். இப்போ வந்து இது வெந்த பிறகு இது வெந்துருச்சு உறவுகளே. நான் வந்து தண்ணி போட்டு வேக வச்சதெல்லாம் உங்கள்கிட்ட நான் காமிக்கல, காலையில வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு காமிக்கல. ஆனால் வெந்துருச்சு உறவுகளே. அடுப்புலேயே போட்டால் சுத்தமாக மே தோல்லாம் அவங்க பாருங்க, மே தோல் வந்து நம்ம பிச்சு பார்த்தோம்னா அது பாருங்க மே தோல் இதே வந்துட்டு பாருங்க. அதனால் தோல் எல்லாமே வெந்து போச்சு. இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கணும். அரிஞ்சு நான் காமிக்கிறேன் உறவுகளே. இன்னைக்கு கெடா நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க உறவுகளே, கெடா நார்த்தங்காய் வந்து அப்போ நான் அரியக்குள்ளே வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தது, அதனால ஆற வச்சு இங்கே பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும். கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அருவாமனையில் தான் உறவுகளே அரிஞ்சிக்கிட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம மண்ணில் சமைச்சா நம்ம அப்பப்போ வந்து எப்பயாவது ஒரு வாட்டி நம்ம எடுத்து என்ன பண்ணிக்கலாம், ஹீட் பண்ணிக்கலாம் அடுப்பில் வந்து. அதனால தான் மண் சட்டிலே வச்சு நம்ம மூடி வச்சுக்கணும். பாட்டிலில் எதுலேயும் மாற்றாத மண் பானையிலே அப்படியே வச்சுக்கிட்டேன். நம்ம மண் சட்டி நல்லா பெரிய சட்டியாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ திட்டமாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்திரம் எடுத்துங்க, மண் சட்டியில் வச்சுக்கோங்க உறவுகளே. இப்போ வந்து உறவுகளே மண் சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க பாருங்க. மண் சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உறவுகளே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இது கூட கடுகு சேர்த்துக்குவோம். இங்க பாருங்க உறவுகளே, கடுகு வந்து பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி நம்ம கட் பண்ணி வச்ச கெடா நார்த்தங்காயை வந்து இது கூட இப்போ நம்ம சேர்த்துக்குவோம். போதும் இல்லடி இந்த சட்டி, போதும் இல்லடி இதுல. இப்போ வந்து உறவுகளே ஏற்கனவே வந்து கெடா நார்த்தங்காய் வந்து அவிக்கக்குள்ள ரவுண்டு உப்பு போட்டிருக்கோம். சும்மா வேவறதுக்காக, தோல் வேவறதுக்காக போட்டது. இப்போ வந்து நம்ம திட்டமா உப்பு சேர்த்துக்கலாம் உறவுகளே.
இப்போ வந்து இது கூட வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் உறவுகளே. இந்த ஊறுகாய்க்கு திட்டமாக நான் 2 பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் வந்து நான் 2 பாக்கெட் நான் போட்டுக்கிறேன். இதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்குங்க. நீங்கள் ஊறுகாய் வந்து எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் திட்டமாக உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க உறவுகளே. நான் வந்து 10 ரூபா பாக்கெட் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன் உறவுகளே. அது 2 பாக்கெட்டுமே நான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம குழம்புக்கு நம்ம சாம்பாருக்கு வைப்போம்ல ஒரு உறவுகளே, அந்த மிளகாத்தூள் வந்து அதில் வந்து நம்ம ஒரு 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 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க உறவுகளே. உப்பு, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் எல்லாமே நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு உறவுகளே. இப்போ வந்து முக்கியமானது நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா வெல்லம். நான் வந்து வெல்லம் வந்து ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தாங்க. இது முக்கியமாக வந்து கெடா நார்த்தங்காவுக்கு வந்து முக்கியமாக போகிறது. சில பேர்த்துக்கு வெல்லம் பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. உங்களுக்கு எப்படி விருப்பமாக சேர்த்துங்க. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப வெல்லம் போட்டு கெடா நார்த்தங்காய் கூட வெல்லம் போட்டு செஞ்சால் உறவுகளே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த உரப்புக்கும் அந்த அந்த உரப்பு உப்பு அதோடு சேர்த்து இந்த வெல்லம் தித்திப்பு எல்லாம் சேர்ந்து இந்த ஊறுகாய் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. செஞ்சு பாருங்கள் நீங்கள். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சேன் உறவுகளே. இப்போ தான் செஞ்சேன். நான் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. செஞ்சது டக்குன்னு எங்கள் வீட்டில் வந்து கடை கடன்னு ஆகி போச்சு. செஞ்சது எல்லாமே நல்லா இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதனால திரும்பவும் செஞ்சு வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் கேட்டாங்க. அதனால தான் செய்கிறேன். நான் செஞ்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு வீடியோ போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சரி செஞ்சு காமிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க உறவுகளே. கெடா நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க உறவுகளே, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறேன்னு செஞ்சு பாருங்க. நான் எண்ணெய்லாம் தேவையானது ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க உறவுகளே எண்ணெய்.
இது வந்து உறவுகளே நம்ம ரொம்ப நேரம் கிண்டிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வெல்லம் கரைஞ்சாலே போதும். நம்ம தான் ஏற்கனவே கெடா நார்த்தங்காய் வந்து வேக வச்சிருக்கோம்ல, அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து வேகணும்னு கிடையாது. அப்பப்போ நம்ம ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 2 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து எடுத்து அடுப்பில் போட்டு நம்ம சூடுபடுத்திக்கலாம். அது மண் சட்டியில் இருக்கிறதால ஊறுகாய் கெடவே கிடையாது. நான் வந்து இப்போ ஏன் 20 நாளாக நான் மண் சட்டியில் தான் வச்சு நான் ஊறுகாய் ஏற்கனவே தாளிச்சது சாப்பிட்டேன். ஒரு டைம் என்னவோ தான் அடுப்பில் போட்டு கிண்டி விட்டேன். ஆனால் வந்து ஊறுகாய் வந்து கெடா நார்த்தங்காய் வந்து கெடவே கெடாது உறவுகளே. நீங்கள் வந்து மண் சட்டியில் வச்சு பாருங்கள். இது வந்து இப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கணும். உங்களுக்கு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வெல்லம் சேர்த்ததெல்லாம் நல்லா கரையணும் உறவுகளே. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்றத. டேஸ்ட் பண்ணி பார்த்து எல்லாம் கரெக்டாக வந்திருக்கான்னு சொல்கிறேன் உறவுகளே, இருங்க. காரம் தித்துப்பு எல்லாம் திட்டமாக இருக்கு உறவுகளே. லைட்டாக உப்பு தான் கம்மியாக இருக்கு. இங்கே பாருங்க, உப்பு கம்மியாக இருந்தாலும் நம்ம உப்பு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்க, அந்த காரம் அந்த தித்துப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து உறவுகளே இந்த ஊறுகாவோடைய டேஸ்ட்டே வேற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றின சாப்பாட்டுக்கெல்லாம் இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் உறவுகளே. உப்பு போட்டு நம்ம இப்போ கிண்டி ஒரு 5 நிமிஷம் இல்லை, ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு உறவுகளே. நல்லா கிண்டி விட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நம்ம உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோம். சூப்பராக இருக்கும் உறவுகளே ஊறுகாய். யாருக்குமே கொடுக்கவே மனசு வராது அந்த அளவுக்கு. இந்த தித்திப்புக்கு இந்த உப்பு உரப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து புளிப்பு, இந்த நார்த்தங்காய் வர புளிப்பு வர எல்லாம் காம்பினேஷன் எல்லாமே சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க உறவுகளே. என்னோட சேனலுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.